மதிப்புமிகு வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். வகுப்புச் சான்றிதழ் ஆங்கிலத்தில் community certificate என்று அழைக்கப்படும் இச்சான்றிதழ் தமிழில் வகுப்புச் சான்றிதழ் என்றே அழைக்கப்பட வேண்டும். மாணவர்கள் தங்கள் கல்வித் தேவைகளுக்காக அல்லது அரசு பணிக்காக ஒருமுறை இச்சான்றிதழை பெற்றால் அதை நிரந்தரமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். வகுப்புச் சான்றிதழுக்கு பின்வரும் ஆவணங்கள் தேவை. ஒன்று விண்ணப்பதாரர் புகைப்படம், இரண்டு ஆதார் அட்டை, மூன்று ஸ்மார்ட் ரேசன் கார்டு, நான்கு தாய் அல்லது தந்தை அல்லது உடன் பிறந்தவர்கள் வகுப்புச் சான்றிதழ், தாய் தந்தை உடன் பிறந்தவர்கள் வகுப்புச் சான்றிதழ் இல்லையெனில் தங்கள் பகுதி விஓவிடம் தங்கள் வகுப்பை குறிப்பிட்டு லெட்டர் வாங்கி வரவேண்டும். அனைத்தும் ஒரிஜினல் வேண்டும். paradise esevai மையத்தில் விண்ணப்பித்து விஏஓ ஆர்ஐ துணை தாசில்தார் ஆகியோர் மின்னணு முறையில் கையொப்பமிட்டு சான்றிதழை அதிகாரிகள் அப்ரூவல் செய்த பிறகு தங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலம் தகவல் வரும். பிறகு paradise esevai மையத்தில் சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் தகவல்களுக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்று ஆறு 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 ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.